We're embarking on over the next two to 4 years is really important in addressing some of the inequalities that exist in various communities in our region. Thank you.
இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமாக இந்த நிகழ்வு ஏன் ஏற்படுத்தியிருக்கோம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதிகரித்து வருகிற பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான பலவிதமான வன்கொடுமைகள் இன்னைக்கு நம்ம நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு உலக அளவில் குளோபலாக பார்த்தீங்கன்னா every third women suffers through violence all in the world. So உலக அளவில் 3ல் 1 பெண் ஏதாவது ஒரு வன்முறை, அது குறிப்பாக பாலியல் வன்கொடுமைங்கிறது வளர்ந்த நாடு வளர்ற நாடு எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஸோ இந்த நிலை மாறுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த நிலை மாறுவதற்கு பல வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். அதுதான் முக்கியமாக உங்களோட மீடியாவோட முக்கியமான பங்கே அதில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் இந்த அவேர்னஸை கொண்டு போகிறீங்க. ஆனால் இது எதை நோக்கி போகணும்? நம்ம இதில் வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம சொல்கிறது விஷயம் என்ன? பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு, இதை கண்டிக்கிறோம், இதை தவிர்க்கிறோம், இதை வந்து இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், இதை நம்ம கண்டிச்சு தான் இருக்கோம். ஆனால் நம்ம இது அடுத்த ஸ்டெப்பை என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம செய்கிறதில்ல. அதனுடைய ஆரம்பம் தான் இன்றைக்கி வந்து இந்த ஃபெடரேஷனோட வைஸ் பிரசிடென்ட் முறையிலையும் வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹெல்த்தோட அட்வைசரி கவுன்சில் மெம்பராக எலெக்ட் ஆன எனக்கும் இந்த விதத்தில் சில பொறுப்புகள் இருக்குன்றதை நாங்கள் உணர்றோம். ஸோ இந்த வகையில் இந்த விஷயங்களை எப்படி சமுதாயத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான வழிமுறைகளை வச்சுருக்கோம். அதில் முதல் சார் சொன்ன மாதிரி அவுட்ரீச் ப்ரோக்ராம் எல்லா காலேஜஸ், ஸ்கூல்ஸ், எஜுகேஷன்ஸை பண்ணணும். இதில் முக்கியமான ஒன்று வந்து எப்பயுமே educate a girl or educate a boy. ஏன்னா இன்னைக்கு ரெண்டுமே இந்த வயலன்ஸ் நடக்கிறது ரெண்டு பேரும் எஜுகேஷன் இல்லாததுனால தான். எது சரி எது தவறுன்றதான் இல்லை. நம்ம பெண் குழந்தைங்களை என்ன பண்ணுவோம்? பிறந்தோடனே பெண் குழந்தைன்னா நீ வந்து ஆணுக்கு பணிஞ்சுதான் இருக்கணும், சொல் பேச்சு தான் கேட்கணும், ஒபே பண்ணணும், எதையும் வந்து இப்படி நீ இப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு அவங்கள வந்து ஒரு இரண்டாவது நிலையில தான் அந்த பெண்களை வளர்க்குறோம். அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தன்னை பற்றியே தெரியறதில்ல. தான் யாரு, தன்னுடைய இது எது, இது வந்து வயதுனாலேயோ தன்னுடைய அழகுனாலேயோ தன்னுடைய படிப்புனாலேயோ வர்றதில்ல. எல்லாவற்றையும் ஒரு பெண்ணுன்ற விஷயமே அவளுக்கு வந்து ஒரு தனித்தன்மையை கொடுக்குது, அதுக்கு அவளுக்கு உரிமை இருக்கு, அது அவளுக்குரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குன்றதே நிறைய பெண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்கறதில்ல, யாரும் நம்ம சமுதாயத்துல சொல்றதில்ல. இந்த விஷயம்தான் இந்த பெண்ணை வந்து கண்டிப்பாக ஒரு சமுதாயத்துல ஒரு முக்கியமான பங்கை வகிப்பதற்கான வழிமுறையா இருக்கும். இரண்டாவது, நம்ம ஆம்பளை பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லித்தரோம்? பையனா இப்படிதான் இருக்கணும், பையனா இப்படி இருக்கணும். அந்த நிலை மாறி ஆணுக்கு தானும் ஒரு மனிதன், தானும் ஒரு பெண்ணை சக மனிதனா பார்க்கணும், அவர்களுக்கு தேவையான உரிமைகளை கொடுக்கணும், தனித்துவம் கொடுக்கணுன்ற விஷயங்களை நம்ம சொல்றதே இல்லை. ஸோ இந்த வகையில ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பையனையும் நம்ம அந்த சொல் பள்ளி வளர்க்கும் போதுதான் இருவரும் சமம், ஒரு ஜெண்டர் ஈக்விட்டி வந்தாதான் இந்த வயலன்ஸ் மாறும். இன்னைக்கு இந்த நம்மளோட உலக வேர்ல்டு விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்ணால் விமென்ஸ் டேல வந்து ஜெண்டர் ஈக்விட்டி தான் நம்மளோட முக்கியத்துவம் கருதணும். ஏன்னா இந்த ஜெண்டர் ஈக்விட்டி வரத்துக்கு 2050 ஆகும்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ உலக அளவில் நம்ம நாட்டில் இல்லை. அப்போ நம்ம நாட்டில் எப்போ வரும்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த நிலை மாறுவதற்கு தான் முக்கியமான ஒன்று எஜுகேஷன். ஒரு பெண்ணை நல்ல எம்பவர் ஆக்குறது எஜுகேஷன். ஒரு ஆணை தன்னுடைய நிலை உணர்வதற்கு செய்வதற்கு எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ். இதுக்கு முக்கியமான ஒன்று தான் சிஎஸ்சி, காம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன். இதை பொறுத்து தான் நாங்கள் வந்து இதை எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். செக்ஷுவல் அந்த விஷயங்கள் வந்து it's not sexuality or sex, it is something in education. உலக சுகாதார நிலையம் WHO has created a proper age related அந்த கரிக்குலத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த கரிக்குலம் நம்ம சமுதாயத்துக்கு சென்று அடையணும். அது சென்றாதான் நம்ம குழந்தைகள் இதை பற்றி தருவாங்க. பாலியல்னா என்ன, அதில் வர வன்கொடுமைகள் என்ன, எப்படி சக பெண்களை சக மனிதரை நடத்தணும், எப்படி இதுக்கு அவங்க வந்து எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி பழகணும், எப்படி அவங்களுடைய பாலியல் பிரச்சனைகள் வருவதை எப்படி சரி செய்யணும். ஏன்னா இந்த இடைப்பட்ட காலம் அடலசன்ட் ஏஜ் தான் வல்னரபிள். இன்னைக்கு உலக அளவில் 2/3, இன்னைக்கு 20 to 25% ஆன உலக அளவில் இருக்கவங்க அடலசன்ஸ் தான். கிட்டத்தட்ட நம்ம நாட்டிலே 130 மில்லியன் ஆண்கள், 110 பெண்கள் அடலசன் ஏஜ்ல இருக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம இந்த நிலையில இந்த அடலசன் ஏஜ்ல எல்லா ஹார்மோன் மாற்றங்கள் எல்லாம் வரதான் செய்யும். இதை கடந்து வருவதற்கான வழிமுறைகள் நம்ம சொல்லிக் கொடுக்கறதே இல்லை. சொல்லிக் கொடுக்காம அவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஸ்டேஜ்ல அவங்களுக்கு வந்து ஈர்ப்பு, ஒரு ஆப்போசிட் செக்ஸை பார்த்தா ஈர்ப்பு, அதுக்கு நம்ம வழிமுறைகளை சொல்லணும். அந்த சொல்லி புரிய வைத்து அவர்களுக்கு எது கரெக்டு எது தவறு, இதை எப்படி கடந்து வருவது, எப்படி இதை எப்படி, ஏன்னா எல்லாரும் அந்த நிலையை கடந்து தான் வர்றாங்க. எல்லாருக்கும் அந்த உணர்வுகள் வரும், ஒரு பாலியல் ஈர்ப்பு வரும். அதனை கடந்து வருவதற்கான வழிமுறைகளை நம்ம சரியான முறையில சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த காம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன். இதை முக்கியமாக நம்ம கொண்டு வரணும். குடும்பங்களை தாய்மார்கள்ல இருந்து, டீச்சர்ஸ்ல இருந்து, கல்வி நிலைகள்ல இருந்து, கம்யூனிட்டி லெவல்ல இருந்து மற்றும் எல்லா டாக்டர்ஸ், எல்லா ஃபெடரேஷனும் இதைத்தான் நாங்கள் சொல்றோம். இதனை வலியுறுத்தும் விதமாக தான் இன்னைக்கு நாங்கள் பல நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த 4 வருஷம் செய்ய போறோம். அதனுடைய ஆரம்பமாக தான் இந்த நிலையை நினைக்கிறோம். இதை முக்கியமாக எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நம்ம பாலிசி மேக்கர்ஸ், லா மேக்கர்ஸ் இவங்கெல்லாம் நமக்கு நம்ம நிறைய சட்டங்கள் இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டம் நிறைய இருக்கு. ஆனா அதோட என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதோட ப்ராக்டிகாலிட்டி நிறைய பேருக்கு அதை பத்தி தெரியறதே இல்லை. ஒரு பாக்ஸோ இருக்குன்னு தெரியாதனால தான் 16 வயசுல போய் கல்யாணம் பண்ணி ஜெயிலுக்கு போறாங்க ஒரு பையன். ஸோ இந்த மாதிரியான பல விதமான சட்டங்கள் நம்ம நாட்டில் ரொம்ப அருமையாக இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க. ஆனா அதை நிலை நிறுத்துறதுக்கான வழிமுறைகள் தான் இல்லைங்கிறதா ரொம்ப கவலை தர விஷயம். இதனை அனைத்து நம்ம சமுதாயத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு தான் நான் எங்களோட ஃபெடரேஷனும் நிறைய விஷயங்களை இதை முன்னோக்கி வச்சிருக்கோம். இதனுடைய பல கட்டங்களுக்கான தொடக்கம் தான் இந்த நிகழ்வு. இதில் முக்கியமாக சார் வந்து இதில் வைஸ் பிரசிடண்டாக இருக்கிறது ஒரு டைனமிக் போஸ்ட். இதை வந்து நல்ல முறையில் பண்ணி நாங்கள் செய்வோம் என்பதை உங்களுக்கு உறுதி சொல்கிறோம். இதுக்கு உங்களோட மீடியா துணை வந்தது எங்களுக்கு ரொம்ப ஒரு கிடைத்த ஒரு பெரிய விஷயம். நன்றி உங்கள் அனைவருக்கும், வந்தவங்க அனைவருக்கும் நன்றி.
யூடியூப்க்கு போகிறீங்களா இல்லை?
இது வந்து கவர்மெண்ட் தாங்க பண்ணணும்.
கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா?
இன்னைக்கு வந்து காம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் வந்து நம்மளோட சிலபஸ்ல இன்க்ளூட் பண்ணணுன்றது எல்லாரோட ரிக்வெஸ்ட் தான். ஆனால் இதுக்கு நிறைய ஒரு பெரிய இப்போ எங்களோட federation, FOGSI federation, gynaec federation, paediatric federation மற்றும் கம்யூனிட்டி ஹெல்த் ஃபெடரேஷன் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய யூனிட் இதுக்கு செயல்பட்டு இருக்காங்க. இதை நிறைய கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கவர்மெண்ட் இதை கொண்டு வருவதற்கான வழிமுறை நடக்கல. சத்தீஸ்கர், ஐ மீன் ஜார்க்கண்ட்ல இதுக்கு வந்து ஒரு WHO எடுத்தே ஒரு பைலட் ப்ராஜெக்ட் பண்ணாங்க. அந்த பைலட் ப்ராஜெக்ட்ல there have been a very good improvement in the school children. Their acceptability is very good and their understanding is very good. இதன் மூலமா இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பண்ணாங்க. ஜார்க்கண்ட்ல WHO ஒரு யுனெஸ்கோவும் சேர்ந்து சில யூனிசெஃபும் சேர்ந்து இதை பண்ணாங்க. ஆனா இது வந்து பல விதமான பிரச்சனை. இதுல முக்கியமா என்னன்னா, அது இது என்ன விஷயம் நான் சொல்ல மாட்டேன், பொலிட்டிக்கல் விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று, பாலிசி மேக்கர்ஸ் இதை வந்து கருதணும். இதை வந்து இதுதான் நம்ம பிள்ளைகளை எஜுகேட் பண்ணாதான் அவங்களுக்கு இந்த பாலியல்ல இருந்து பிரச்சனையிலேருந்து விடிவு வரும் அப்படின்றது நம்ம பாலிசி மேக்கர்ஸ் தெரியும். ஏன்னா இன்னைக்கு உலக அளவில் இப்போ ஃபின்லாண்டு, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் இதை கொண்டு வந்து இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வந்தால் செக்ஸ் பண்ணுவாங்க, அதை சொல்லித் தர்றீங்கன்றாங்க. தவறு, அப்படியே கிடையாது. வயதுக்கேற்ற அவர்களுடைய கரிக்குலம் அதில் இருக்குது. ஒரு 5 வயசு குழந்தைக்கு இதை பற்றி என்ன தெரியணும், இதை உலகளவில் அவங்க ஆய்வு பண்ணி ஒரு சிலபஸே கொடுத்துருக்காங்க. நம்ம கல்ச்சருக்கு நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி சில மாறுதல்களை அதை கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி கொண்டு வந்து அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தோம்னா இது ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்டாக இருக்கும். இதில் என்ன தடையா இருக்குன்னா, இவங்களுக்கு ஒன்று வந்து பாலிசி மேக்கர்ஸ்க்கு இது அக்செப்டபிலிட்டி இல்லை. யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பெரிய இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது ஒரே ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டே போட்டாங்க, உடனே அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த டீச்சர்ஸ் குரூப்பை வந்து அவங்களால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, இதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். சில கல்ச்சரலி பேக்வர்டாக இருக்கிற சில சொசைட்டிஸ் இந்த அக்செப்டபிலிட்டி அவங்களுக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதலை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக் கொடுக்கறது தான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து புள்ளிராஜா எய்ட்ஸ் வருதுன்னு சொன்னோம்னா அதுல முக்கியமான பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி பாதிப்பு தான் இதுல வரும் நாளைக்கு. இந்த வயலன்ஸ் அதனால தான் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரேப்பு, டெத்து, மர்டரு, கொலைகள் எல்லாம் நடக்கு. இதை மாறணும்னா இந்த விஷயங்களை தெளிவாக கொண்டு போகணும். அதுக்கு முக்கியமா நம்ம கவர்மெண்ட்ல தான் மெயினாக எடுக்கணும். நம்ம இதை ரெக்கமெண்ட் பண்றோம். இதுக்கு பற்றி நல்ல ஒரு கரிக்குலம் இருக்கு. உலக அளவில் நிறைய இடத்துல இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம கத்துக்கிற விஷயங்கள் பார்த்து அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் நம்மளோட ரீஜனுக்கு ஏற்ற அளவில் அதை மாற்றி கொடுத்தோம்னா கண்டிப்பா இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதனால இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், வெஸ்டர்ன் கண்ட்ரில நமக்கு வந்து டேட்டிங்லாம் ரொம்ப காமன், ஒரு 15 வயசுல பாலியல் உறவு கொள்றது ரொம்ப காமன். ஆனா இந்த காம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் வந்த பிறகு age of the first sex இதுல வந்து 15 இருந்ததெல்லாம் 18 ஆயிருக்கு. ஒரு 18 இயர்ஸ்ல ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் நிறைய விஷயங்கள்ல பொறுப்புணர்வுகள் வரும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். எதுக்கு 18 வயசுல லைசன்ஸ் கொடுக்குறோம், அப்பதான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு எது கரெக்ட் எது தப்புன்ற ஜட்ஜ் பண்ற கெப்பாசிட்டி.
பிரெயின்லேயே வருது. ஒரு அடலசன்டோட பிரெயினில் வர்ற அவங்களோட அடாப்டபிலிட்டியே வந்து அந்த 18 வயசுல வருது. அதனால தான் 18 வயசுங்கிறது ஒரு மேஜர் ஏஜ்னு கொடுக்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் வந்த பிறகுதான் பல நாடுகளில் இந்த தெரியாது செய்த தவறான பாலியல் உறவுகள் மாறி 18, 17 வயது, 18 வயசுல தான் அவங்க முதல் பாலியல் உறவு கொள்றாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதனால வர பின்விளைவுகள் என்ன, இதனால வர பிரச்சனை என்ன அப்படின்றது தெரிஞ்சு அதை செய்கிறாங்க. ஸோ அது நம்ம நாட்டு பிள்ளைங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அவங்களுக்கு தெரியறதெல்லாம் ஒன்லி இன்டர்நெட்டு, தேவையில்லாத போனோகிராஃபி எல்லாத்தையும் கையில் வேறு கொடுத்துட்டோம். ஸோ அதை எப்படி அந்த சைபர் கிரைமு, எப்படி இந்த சாட்டிங், இதெல்லாம் தெரிஞ்சு அதில் அழிந்து போகிற அடலசன்ஸ் அதிகம். இந்த நிலை மாறுவதற்கு அவங்களை எஜுகேட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். சரியான வழியில் எஜுகேட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அது policy makers and government has to initiate. Because இது நம்ம நாங்கள் இதை வந்து சொல்லிகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து தெரியும், அட்லீஸ்ட் பொதுமக்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும், அவங்க தேவைன்னு கேட்கணும் இனிமேல். அப்படிதான் நான் நினைக்கிறோம். நம்ம வேணும், எனக்கு இது வேணும். நம்ம இன்னைக்கு ஒரு தெருவில் லைட் இல்லைன்னா நம்ம போய் என்ன பண்ணோம், எனக்கு லைட் வேணும், நம்ம சண்டை போட்டால் தான் அந்த லைட் கிடைக்குது. அதே மாதிரி எங்களுக்கு இது தேவைன்னு சொல்லி நம்ம பொதுமக்கள் எல்லாரும் நம்ம கவர்மெண்ட் கொடுத்தா கவர்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்க அதுக்கு நிறைய ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய தடைகள் இருக்கிறது, சில செக்டர்ஸ்லேருந்து வர தடையினால கவர்மெண்டால பண்ண முடியல. அதே மீறி இதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு பண்ணுறது தான் முக்கியமான விஷயம்.